இந்த அமெரிக்க அதிபர் தேர்தல் அப்படிங்கிறதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டு பேரும் நேருக்கு நேராக போட்டி போடுறாங்கன்னு ஒன்று ஆரம்பத்திலே வாய் கொடுத்து ட்ரம்ப் இந்த வாட்டி நிறைய கோல் வாங்கிட்டார். முதல்ல என்ன பண்ணிட்டாரு, பைடன் தான் நிற்க போகிறாருன்னு சொல்லிட்டு அவர் வயசானவர், அவரை போய் நிப்பாட்டி அவரை வச்சு என்ன பண்ணுறது,
பேசும்போதே தூங்குறான் அந்த ஆளு.
அவருக்கு நடக்கவே முடியல அப்படி இப்படின்லாம் நிறைய அடிச்சு விட்டாரு. இப்போ அவங்க அவரை தூக்கிட்டு கமலா ஹாரிஸை போட்டோன்னே என்ன ஆகி போச்சு, இப்போ அவர் பேசுனது பூரா அவருக்கே ரிப்பீட் ஆயிடுச்சு. இப்போ இவர் தான் வயசானவர். கமலா ஹாரிஸ் வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் பேசும்போதெல்லாம் நாங்கள் நீங்கள்னு பேசுகிறாங்க. அவர் நாங்கள்னு சொல்கிறது வெள்ளை அமெரிக்க கிறிஸ்தவர்கள். இங்கே நம்ம ஆளுங்க சொல்கிறாங்கல்ல, வாழக்கூடாதுன்னு சொல்லலை, ஆளக்கூடாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு, அந்த மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு.
நம்ம
அதை வந்து கமலா ஹாரிஸ் போட்டு உடைக்கிறாங்க.
சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டு வந்தால் சீமான் அண்ணா மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
ஆமாம், சீமான் என்ன பேசுகிறாரோ அதுதான் பேசுகிறார். முக்கியமான ஒரு விஷயம், இங்கே எடப்பாடி ஏற்கனவே ஒரு தடவை பண்ண வேலை, தமிழ்நாட்டில் வந்து ஒரு கேப்சூலுக்கு தடை விதிக்கிறார். என்ன
அமெரிக்கா தேர்தல் பற்றி பேசும்போது எடப்பாடியை பற்றி பேசுகிறீங்க.
கனெக்ஷன் ஒன்று இருக்குது. இந்த 72 மணி நேர டேப்லெட்னு ஒன்று இருந்து அதை பேன் பண்ணிட்டார். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் வந்து ஒழுக்கமாக வாழணுங்க, இப்படி ஒரு மாத்திரை இருக்குது தப்பு, இருந்தால் ஒழுக்கமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்புறம் மாத்திரை இருந்தால் டெய்லி எல்லாரும் ஊரில் போய் செஞ்சுட்டு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே திரிவானா என்ன, லூசு பயலுக மாதிரி இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இதுக்கும் எடப்பாடியாருக்கும் 72 மணி நேர மாத்திரைக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றீங்களா? ஃபர்ஸ்ட் சிட்டிசன்னு சொல்லக்கூடிய அந்த பதவிக்கு ஒரு பெண் வந்தாங்க அமெரிக்க வரலாற்றில் அப்படின்னு பார்க்கப்படுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். அப்படிங்கிறதுனால இந்த தேர்தலை உலகமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு.
அதுவும் ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு
அதுன்னு நம்ம தான் சொல்லிக்கணும், இந்திய வம்சாவளி இந்திய வம்சாவளின்னு. அவங்க தன்னை அமெரிக்கனாக தான் உணர்வாங்க.
இப்போ இங்கே இருக்கிற
நம்ம ஆளுங்க தான் எங்காத்து மாமி கமலான்னு பேர் வச்சிருக்கா அப்படின்னு இவங்க பேசி திரிவாங்க.
அவங்க பிரச்சாரத்துக்கே பீஃப் சாப்பிட்டு போயிட்டுருக்காங்க.
ஆமாம், அவங்க 3 வேளையும் பீஃப் தான் சாப்பிடுவாங்க. காலையில் போர்க்கு, காலையில் பன்னிக்கறி இல்லாத பிரேக்ஃபாஸ்ட்டே கிடையாது. போர்க்கு மாதிரி ஒரு சுவையான கறி எதுவுமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அவங்க போர்க்குலேருந்து எல்லாம் சாப்பிடக்கூடியவங்க தான். இவங்க தான் எங்காத்து மாமி எங்காத்து மாமின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம அமெரிக்க அதிபர் தேர்தல் வந்து நாளுக்கு நாள் சூடு பிடிச்சிட்டே இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியாக அந்த போட்டியிடுகிற ரெண்டு அதிபர் வேட்பாளர்களும் நேருக்கு நேர் சந்தித்து பேசுவது வழக்கமான ஒன்று. நேற்றைய தினத்தில் அது நடந்திருக்கு. அது வந்து இப்போ நம்ம லாங்குவேஜில் அது சொல்லணும்னா, கமலா ஹாரிஸ் வந்து டொனால்ட் ட்ரம்ப்பை பொல பொலன்னு பொழந்திருக்காங்க நேருக்கு நேர் நிற்க வச்சு. அவரும் மேனேஜ் பண்ணாலும் அது வெளிப்படையாக தெரியுது ஒரு பூசி மொழுகிறாருன்றத பல விஷயங்களை நம்ம அதை பார்க்குறோம். இப்போ அமெரிக்க தேர்தல் களம் என்னவா இருக்குது? ட்ரம்ப் விசஸ் கமலா ஹாரிஸ், என்ன செய்தி அது?
அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா 2 கட்சி தான்.
இது ரெண்டு கட்சி ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரிபப்ளிக், டெமோக்ராட்டிக் அப்படின்னு ரெண்டே பார்ட்டி. இந்த ரிபப்ளிக் அப்படின்ற பார்ட்டி எப்படிப்பட்ட பார்ட்டி அப்படின்னு எடுத்திங்கன்னா அதை பாஜகன்னு சொல்லலாம் நீங்கள், அமெரிக்காவோட பாஜக. டெமோக்ராட்டிக் அப்படின்னு எடுத்திங்கன்னா அமெரிக்காவோட காங்கிரஸ்னு வச்சுக்கலாம் நீங்கள். இதுதான் நம்ம வந்து அந்த அரசியல் களத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய வித்தியாசம். இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளது வந்து டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், அவங்க வந்து ஃபெடரல் ரிபப்ளிக். ஃபெடரல் ரிபப்ளிக்னா எப்படின்னா, ஃபெடரல் அப்படின்னா மாநிலங்கள், 50 மாநிலங்கள். அந்தந்த மாநிலங்கள் அவங்களுக்கு என்ன சட்டம் வேணுமோ அதை அவங்களே இயற்றிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு ஒன்று கிடையாது, நமக்கு யூனியன் கவர்மெண்ட். அதனால இது என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி கிச்சடி மாதிரி ஆயிடுச்சு இது இங்கே நம்ம ஊரில். அங்கே வந்து எப்படின்னா, நீங்கள் டெக்சாஸ் மாநிலம் அப்படின்னா அந்த மாநிலத்துக்கு என்ன தேவையோ அந்த மாநில மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து அவங்களே சட்டங்களை இயற்றிப்பாங்க. இங்கே எப்படின்னா, நான் ஒரு சட்டம் போடுவேன், நீ ஒரு சட்டம் போடு, ரெண்டுத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு சட்டம் போடுவோன்னு போட்டு குழப்பி அடிக்கிறோம் நம்ம. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்றது நம்ம செட்டப். அவங்க செட்டப் அப்படி கிடையாது. அதுதான் ஃபெடரல் டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்றது. நேரடியாகவே மக்களை தேர்ந்தெடுத்து பிரசிடென்ட் அனுப்புறது. ரெண்டாவது பார்த்தோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஜனத்தொகைனா 140 கோடி கிட்ட வந்துட்டோம். அமெரிக்காவோட ஜனத்தொகை வெறும் 30 கோடி தான். சரியா? மூன்றாவது பெரிய நாடு அப்படின்னு சொன்னால் மூணாவதுக்கும் ரெண்டாவதுக்குமே எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க, சுமார் 100 கோடிக்கு மேலே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இடம்னு பார்த்தோம்னா இந்தியாவோட சைஸுக்கு 7 பங்கு பெருசு அமெரிக்கா.
ஓ,
அமெரிக்கா வந்து இந்தியாவை போல் 7 மடங்கு பெரியது. அதுதான் வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து ரியல் எஸ்டேட் விலையெல்லாம் ரொம்ப கம்மி.
அதான் எல்லாம் நம்ம யூடியூப்லாம் வீடியோ பார்க்கும்போது 400 ஏக்கரா 500 ஏக்கராலாம் ஒரு ஆள் வச்சிருக்காங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் விவசாயம் பண்ணுறதும் பெருசு பெருசாக தான் பண்ணுவாங்க. அங்கே வந்து விவசாயத்தில் ஈடுபட்டு இருப்பவரின் பர்சன்டேஜ்னு பார்த்தா ரொம்ப கம்மி.
நெப்போலியனே நிறைய இடம் வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரியல் எஸ்டேட் வந்து வெறும் நிலமாக வாங்குனீங்கன்னு வைங்களேன், ஊருக்கு வெளியே போய் கிராமத்தில் வாங்குறீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். சிட்டிக்குள்ளே மட்டும்தான் நியூயார்க், வாஷிங்டன் இந்த மாதிரி இடங்கள்ல தான் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். வெளியே போய் கிராமங்களில் எங்கேயா வாங்குனீங்கன்னா நீங்கள் ஏக்கர் கணக்கில் வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அங்கே அமெரிக்காவோட இதுவும் வந்து இந்தியாவும் நிறைய விதத்தில் ஒத்து போகும். இங்கே மாதிரியே அங்கே பாலைவன பிரதேசங்களும் இருக்குது, இங்கே போலவே பனிப்பிரதேசங்கள் அங்கேயும் இருக்குது, இங்கே போலவே கடற்கரை இடங்கள் அங்கேயும் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட இந்தியா மாதிரியே இருக்கும். ஒன்றே ஒன்று, வெள்ளைக்காரன் வந்து 47லேயே போகாமல் இன்னொரு 20-25 வருஷத்துக்கு இருந்திருந்தான். அதே போலவே நேரு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து விடுதலைக்கு ஆனதுக்கப்புறம் இந்தியா விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வரலன்னா இந்தியாவும் அமெரிக்கா மாதிரி ஆயிருக்கும். வெள்ளைக்காரனே இங்கே இருந்திருப்பான். அவனை பார்த்து நம்மளுங்க என்ன பண்ணுவாங்க, அவனை மாதிரியே கோட் சூட் போட்டுக்கிட்டு அவன் வெயிலாக இருந்தாலும் கோட் சூட்டோட போவான் அவன். அதே மாதிரி ஆஃபீஸ் போகிறோன்னு நம்மளும் அதே மாதிரி மாறி இருப்பாங்க. எத்தனையோ விஷயங்கள் மாறி இருக்கும். மாறலன்றது ஒரு வருத்தமான செய்தி. இந்த அமெரிக்க அதிபர் தேர்தல் அப்படிங்கிறதுல வந்து என்ன ஒரு விஷயம்னா, ரெண்டு பேர் நேருக்கு நேராக போட்டி போடுறாங்கன்னு ஒன்று. ஆரம்பத்துலேயே வாய் கொடுத்து ட்ரம்ப் இந்த வாட்டி நிறைய கோல் வாங்கிட்டார். முதல்ல என்ன பண்ணிட்டாரு, பைடன் தான் நிற்க போகிறாருன்னு சொல்லிட்டு அவர் வயசானவர், அவரை போய் நிப்பாட்டி அவரை வச்சு என்ன பண்ணுறது,
பேசும்போதே தூங்குறான் அந்த ஆளு.
அவருக்கு நடக்கவே முடியல அப்படி இப்படின்லாம் நிறைய அடிச்சு விட்டாரு. இப்போ அவங்க அவரை தூக்கிட்டு கமலா ஹாரிஸை போட்டோன்னே என்ன ஆகி போச்சு, இப்போ அவர் பேசுனது பூரா அவருக்கே ரிப்பீட் ஆயிடுச்சு. இப்போ இவர் தான் வயசானவர், சரியா? இப்போ இவர் வயசானவர் இந்த மாதிரி ஆயிட்டாரு. இப்போது கமலா ஹாரிஸ் வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் பேசும்போதெல்லாம் நாங்கள் நீங்கள்னு பேசுகிறாங்க அப்படின்னு பேசுகிறாரு. அவர் நாங்கள்னு சொல்கிறது வெள்ளை அமெரிக்க கிறிஸ்தவர்கள். இங்கே நம்ம ஆளுங்க சொல்கிறாங்கல்ல, வாழக்கூடாதுன்னு சொல்லலை, ஆளக்கூடாதுன்னு சொல்கிறோம் அப்படின்னு.
நம்ம
அந்த மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இங்கே பிஜேபி என்னெல்லாம் பேசுதோ அதே தான் அவர் அங்கே பேசிகிட்டு இருக்காரு. அதை வந்து கமலா ஹாரிஸ் போட்டு உடைக்கிறாங்க. நம்ம ஊரில் மக்களுக்கு அதை வந்து புரிஞ்சுக்கிற இன்னும் தன்மை வரல. அமெரிக்காவில் தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் இருக்கான், ஜப்பான்காரன் இருக்கான், மெக்சிகோக்காரன் இருக்கான், வெள்ளைக்காரன் இருக்கான், கருப்பு இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க, ஆசியர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டு வந்தால் சீமான் அண்ணன் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
ஆமாம், சீமான் என்ன பேசுகிறாரோ அதுதான் பேசுகிறார். மற்றவர்கள் இங்கே வாழலாம், ஆள முடியாது அப்படின்றார். கமலா ஹாரிஸ் என்ன சொல்கிறாங்க, நான் டெமோக்ராட்டிக்லேருந்து நம்ம பேசும்போது என்ன பேசுகிறோம், நாம் அமெரிக்கர்கள் அப்படின்னு பேசுகிறோம். அவர் என்ன பேசுகிறாருன்னா வெள்ளை அமெரிக்கர்கள் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ அவர் வந்தால் என்ன, ஆட்சிக்கு வந்தாருன்னா என்ன நடக்கும், நம்ம எல்லாருமே இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவோம். ஏன்னா கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜின், பாட்டி வந்து இங்கேருந்து போன ஒரு பார்ப்பன பெண். அவங்க வந்து அங்கே இருக்க ஒரு கருப்பின ஆணை திருமணம் செஞ்சு இவங்க மூணாவது தலைமுறையாக இந்தியன் ஆரிஜினில் இருக்காங்க. இப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம், இங்கே எடப்பாடி ஏற்கனவே ஒரு தடவை பண்ண வேலை 2017 18ன்னு நினைக்கிறேன், 18 இல்லை 17 இல்லை 18 தான். தமிழ்நாட்டில் வந்து ஒரு கேப்சூலுக்கு தடை விதிக்கிறார். இது செய்தியில் வரவே இல்லை, யாருமே பேசவே இல்லை. என்ன
அமெரிக்கா தேர்தல் பற்றி பேசும்போது எடப்பாடி பற்றி பேசுகிறீங்க.
அதுதான் சொல்ல வரேன், கனெக்ஷன் ஒன்று இருக்குது. என்ன பண்ணுறாருன்னா, எடப்பாடியார் வந்து ஒரு மாத்திரையை தடை பண்ணுறாரு. அந்த மாத்திரை என்ன அப்படின்னா 72 hours bill அப்படின்னு பேர். 72 hours bill அப்படின்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கணவனோ மனைவியோ, கணவனும் மனைவியுமோ இல்லை காதலர்கள் 2 பேரோ உடலுறவில் ஈடுபடுறாங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த உடலுறவில் ஈடுபட்டதுலேருந்து 72 மணி நேரத்துக்குள் அந்த மாத்திரையை சாப்பிட்டாங்கன்னா கர்ப்பமாகாது. அப்படி ஒருவேளை கர்ப்பம்லாம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த டிஎன்சின்னு சொல்லுவாங்க, ட்ரைனிங் அண்ட் கிளீனிங், அந்த வேலை, அந்த ப்ரொசீஜர்லாம் ரொம்ப கொடூரமான ப்ரொசீஜர். பெண்களுக்கு தான் அது தெரியும் அதோட வலிலாம். வேற ஒன்றும் இல்லை, ஒரு மயக்க மருந்தை கொடுத்து பிறப்புறுப்பின் வழியாக ஒரு கரண்டி மாதிரி போட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் வலிச்சு வெளியே எடுத்துருவாங்க. அந்த கருவை லேசாக உருவான அந்த கருவை கலைச்சி எடுத்துருவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லாத அளவுக்கு சுலபமான வழியாக இந்த 72 மணி நேர டேப்லெட்னு ஒன்று இருந்து அதை பேன் பண்ணிட்டார். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் வந்து ஒழுக்கமாக வாழணுங்க, இப்படி ஒரு மாத்திரை இருக்குது தப்பு, இருந்தால் ஒழுக்கமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்புறம் மாத்திரை இருந்தால் டெய்லி எல்லாரும் ஊரில் போய் செஞ்சுட்டு மாத்திரை வாங்கி போட்டுக்கிட்டே திரிவானா என்ன, லூசு பயலுங்க மாதிரி இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு மக்கள் ஒழுக்கமாக வாழணும், அதுக்காக தான் அந்த மாத்திரையை தடை செஞ்சேன். அதன் பிறகு இப்போ வந்து வர அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
நீங்கள் அரசு மருத்துவமனையிலே ஒரு ஊசி போடுறாங்க, அந்த ஊசியை போட்டால் 6 மாதத்துக்கு கர்ப்பமாகாது. இதுக்கும் எடப்பாடியாருக்கும் 72 மணி நேர மாத்திரைக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றீங்களா? ட்ரம்ப் வந்து அடுத்த சட்டம் கொண்டு வரணுன்றார், கருக்கலைப்பு கூடாது, சட்டப்படி தப்புன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்றார். ஏன்னா கத்தோலிக்க மதத்தில் கருவை கலைப்பது தவறுன்னு சொல்லியிருக்கு. இங்கே எப்படி எடப்பாடி வந்து மாத்திரையை தடை வச்சாரோ அது மாதிரி அவர் அங்கே என்ன சொல்லிட்டு இருக்காரு, கருக்கலைப்ப கூடாது அப்படின்னு நான் சட்டம் கொண்டு வருவேன் அப்படின்றார். ஒரு பெண் வந்து கர்ப்பத்தை வைத்து கொள்ளலாமா வேண்டாமான்ற உரிமை அந்த பெண்ணை தவிர வேற யாருக்கும் கிடையாது. கரெக்டா? புருஷனுக்கே கிடையாது. அந்த பெண்ணுக்கு தான் அந்த உரிமை. இந்த கருவை சுமப்பதா வேண்டாமா, இதை பிள்ளையா பெற்றுக்கிறதா வேண்டாமா அப்படின்ற உரிமை அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் உண்டு. என் பையன் பிறந்து ஒரு வயசு 1.25 வயசு இருக்கும்போது மனைவி மறுபடியும் கர்ப்பமாயிட்டாங்க. அப்போ அவங்க இப்படி கொஞ்சம் தயங்கினாங்க. நான் தான் கேட்டேன், உனக்கு வேணான்னா வேணாம்மா, வேணும்னா வேணும் வச்சுக்கா, இதில் நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து இன்னும் 10 மாதம் வயிற்றில் வச்சுக்கிட்டா அலைய கஷ்டப்பட போகிறது நீ தான், நீ முடிவு பண்ணிக்கோ, எனக்கு ஓகேனா ஓகே, இல்லைனா வேணாம். இல்லைங்க எனக்கு இந்த ஒரு பிள்ளையே போதும் அப்படின்ட்டாங்க. சரின்னு மறுநாளே போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி அபார்ஷன் பண்ணிட்டோம். ஸோ ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு உண்டான உரிமை பெண்களுக்கானது. இதை வந்து நீங்கள் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மதத்தை அடையாளம் காட்டி அபார்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். அயர்லாண்டில் வந்து ஒரு 4-5 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு வருஷம் சரியாக ஞாபகம் இல்லை. இந்தியன் ஆரிஜினை சேர்ந்த ஒரு பெண், இந்தியன் ஆரிஜின் கூட இல்லை, இந்தியாக்காரி தான், அங்கே வேலைக்கு போயிருந்துருக்காங்க. அவங்களுக்கு கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமாகி என்ன ஆகி போச்சு, மெடிக்கல் ப்ராப்ளம், மெடிக்கல் கண்டிஷனில் அவங்க கருவை சுமக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் மொத்த அயர்லாண்டு நாட்டிலையும் அபார்ஷன் பண்ணக்கூடாது. ஏன்னா அது கத்தோலிக்க நாடு, கத்தோலிக்க சட்டங்களின்படி அபார்ஷன் தடை செய்யப்பட்டது, பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் இந்த அம்மா எனக்கு மெடிக்கல் கிரவுண்ட்ஸு அப்படின்னு சொன்னேன். மெடிக்கல் கிரவுண்டாக இருந்தாருன்னா அது நீ கோர்ட்டில் போய் பார்த்துக்கன்ட்டு. அப்புறம் கோர்ட்டுக்கு அலைஞ்சு கீழ் கோர்ட்டு, அப்புறம் அப்பீலு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கடைசியாக சரி சரி மெடிக்கல் கிரவுண்டு தான் பண்ணிக்கிங்க அப்படின்னு அங்கே தீர்ப்பு வர்றதுக்குள்ளே இந்த அம்மா செத்து போச்சு, செத்தே போச்சு.
ம்.
சில பேர் புத்திசாலியாக இந்தியாக்காரி தானே, ஃப்ளைட்டை பிடிச்சி இந்தியாவில் வந்து பண்ணியிருக்கலாமே அப்படின்னு பெரிய அறிவாளியாக பேசுவாங்க. வந்துட்டு போகிறதுக்கு காசு வேணும்ல, வந்துட்டு போகணுன்னா காசு வேணும்லங்க. அங்கே ஆப்ரேஷனுக்கு வேணால், இங்கே அபார்ஷனுக்கு வேணால் இங்கே கம்மியாக செலவாகலாம். அயர்லாண்ட்லேருந்து வர்றதுக்கு உண்டான காசு யார் கொடுக்கறது? ஸோ இவ ட்ரம்ப்போட பிரச்சனை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மற்ற இன குழுவை சார்ந்த எல்லாரையும் மதிக்க மாட்டுறாரு, பெண்களை மதிக்க மாட்டுறாரு, மற்றவங்கள பூரா வந்தேரிகள் அப்படின்னு பிராண்ட் பண்ணுறாரு. இவரே இப்போ வந்தேரி தானே.
ம்.
அமெரிக்காவில் என்ன இவங்க வெள்ளக்காரனாக இருந்தால் அங்கேருந்து பூரா செவ்விந்தியர்கள், செவ்விந்தியர்களை துரத்தி விட்டுட்டு இவங்க வந்து உட்காந்துட்டாங்க.
ம்.
அப்படி உட்காந்துக்கிட்டு இது வந்து எங்கள் நாடு, மற்றவங்கெல்லாம் வந்தேறின்றாங்க. அமெரிக்கா முழுக்க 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 குடியேற்ற நாடு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா இனக்குழுவும் அங்கே குடியேறிய மக்கள் தான், எக்ஸப்ட் அந்த செவ்விந்தியர்கள். செவ்விந்தியர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கிற ஒரிஜினல் அவங்க, மற்ற எல்லாருமே குடியேறியவர்கள். அப்படி வச்சுக்கிட்டு இவர் வந்து மற்றவங்களெல்லாம் குடியேறி, இங்கே நம்ம மலையாளி சைமன் வந்து சொல்கிறது இல்லையா, நாங்கள் தான் தமிழர்கள், மற்ற எல்லாரும் தெலுங்கர்கள் அப்படின்னு.
ம்.
நான் தெலுங்கராகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நீங்கள் இன்னும் தமிழராக இருக்கீங்களா தெலுங்கர் ஆயிட்டீங்களான்னு இன்னும் தெரியல எனக்கு. அதைத்தான் அவர் அங்கே பேசுகிறார். அப்போ மக்கள் மத்தியில் வந்து கமலா ஹாரிஸ்க்கு ஒரு வரவேற்பு வந்துக்கிட்டு இருக்கு. வந்தாலும் இவர் மொத்தமாக அமெரிக்க வரலாற்றில் இதுவரை, இந்தியாக்கெல்லாம் ரொம்ப முன்னாடியே அமெரிக்கா சுதந்திரம் வாங்கிடுச்சு, இவ்வளோ வருஷத்தில் பிரசிடெண்ட்டுக்கு கேண்டிடேட்டாக நிற்கிற மூணாவது பெண் தான் இவங்க.
ஓகே.
இதுக்கு முன்னாடி நின்னது ஹிலாரி நின்றுருக்காங்க, தோத்துட்டாங்க. அடுத்தால நிற்கிறது இவங்க. அவங்க ஹிலாரி தோத்ததை பார்த்து தான் பயந்து போய் பைடனை கொண்டு வந்தது. பொம்பளைக்கு ஓட்டு போட மாட்டுறாங்க அமெரிக்காவில். எல்லாம் இவ்வளோ முற்போக்கு பேசினாலும் ஒரு பெண்ணுக்கு ஓட்டு போடுறதுன்றது வந்து அவங்களுக்கு மண்டையில் ஏற மாட்டேங்குது. அந்த வகையில் நம்ம எவ்வளோ பரவாயில்ல, இலங்கை எவ்வளோ பரவாயில்ல, பங்களாதேஷ் எவ்வளோ பரவாயில்ல, அங்கெல்லாம் வந்து எல்லாம் பெண்கள் தலைவராக வந்துட்டாங்க. இன்னும் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இன்னும் வர முடியல. ஒருவேளை கமலா ஹாரிஸ் ஜெயிச்சு வந்தாங்கன்னா முதல் எப்பவுமே இந்த ஃபர்ஸ்ட் சிட்டிசன்னு சொல்லக்கூடிய அந்த பதவிக்கு ஒரு பெண் வந்தாங்க அமெரிக்க வரலாற்றில் அப்படின்னு பார்க்கப்படுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான தருணம். அப்படிங்கிறதுனால இந்த தேர்தலை உலகமே கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கு.
அதுவும் ஒரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு
அதுன்னு நம்ம தான் சொல்லிக்கணும், இந்திய வம்சாவளி இந்திய வம்சாவளின்னு. அவங்க தன்னை அமெரிக்கனாக தான் உணர்வாங்க.
இப்போ இங்கே இருக்கிற
நம்ம ஆளுங்க தான் எங்காத்து மாமி கமலான்னு பேர் வச்சிருக்கா அப்படின்னு இவங்க பேசி திரிவாங்க.
அவங்க பிரச்சாரத்துக்கே பீஃப் சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்க 3 வேளையும் பீஃப் தான் சாப்பிடுவாங்க. காலையில் போர்க்கு, காலையில் பன்னிக்கறி இல்லாத பிரேக்ஃபாஸ்ட்டே கிடையாது. மத்தியானம் நைட்டெல்லாம் பீஃபு, ரேராக சிக்கன் சாப்பிடுவாங்க. போர்க்கு வந்து இங்கே நம்ம ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பன்னிக்கறியான்னு என்னவோ ஃபீல் பண்ணுறாங்க. அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் டேஸ்ட்டு. பலாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? பலாப்பழத்தோட டெக்ஸ்சரில் இருக்கும் கறி.
நான் சாப்பிடுவேண்ணா.
ஓ, நீ போர்க்கே சாப்பிடுன்னா பிரச்சனையே கிடையாது. சாப்பிடாதவங்களுக்கு சொல்கிறேன், அது எப்படி இருக்குமோன்னு நினச்சிட்டு இருக்காங்களே. பலாப்பழத்தை கடித்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டெக்ஸ்சர், அந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கும் அந்த கறி. போர்க்கு மாதிரி ஒரு சுவையான கறி எதுவுமே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அவங்க போர்க்குலேருந்து எல்லாம் சாப்பிடக்கூடியவங்க தான். இவங்க தான் எங்காத்து மாமி எங்காத்து மாமின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்போ உலக அளவில் வந்து பார்க்கும்போது அமெரிக்க தேர்தல் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. எல்லாருடைய பார்வையுமே அமெரிக்க தேர்தலை நோக்கி தான் இருக்குது. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சனையாக இருந்தாலும் அமெரிக்க தேர்தல் ஏதாவது ஒரு முடிவை கொண்டு வருமா இந்த பிரச்சனைக்குன்னு பார்க்கப்படுது. இன்னொன்று, அங்கே இருக்கிற அமெரிக்காவிலே வந்து இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமாகிடுச்சுன்றாங்க, நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? இப்போது அமெரிக்க தேர்தல் அதனுடைய முடிவு மற்ற உலக நாடுகள் அல்லது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ஏதாவது ஒரு செய்தி இருக்கா அதில்?
இல்லை, அமெரிக்கா தேர்தலை வந்து அமெரிக்காவுக்கு தான் முக்கியமே தவிர மற்றவங்களுக்கெல்லாம் முக்கியம்னு நம்ம பார்க்க முடியாது. அதில் கமலா வந்து சொன்னதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல வேளை பைடன் இருக்கார், பைடனுக்கு பதிலாக நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் ரஷ்யா இதுக்குள்ளே நம்ம மேலே வந்து குண்டு போட்டிருக்கோம், அந்த அளவுக்கு நீ பிரச்சனையை குழப்பி விட்டுருப்ப.
இப்போ அவங்களுமே வந்து ரெண்டு நாடுகளுடைய பேர் சொல்கிறாங்க. இப்போ கமலா ட்ரம்ப் சொல்லும் போது நீங்கள் வந்து சைனாக்கு ஆதரவாக செயல்படுறீங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இவங்க வந்து நீ ரஷ்யா ஆதரவாளர். இப்போ இவர் புட்டின் ட்ரம்ப் ஃப்ரெண்ட்ஸு தான் இருந்தாலும் இப்போ மற்ற உலக நாடுகளும் உள்ளே வரப்போ அந்த தேர்தல் அப்படி தானே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை, அதாவது ஒரு நாட்டின் தேர்தல் வந்து ஒவ்வொரு நாட்டின் தேர்தலுமே இப்போதைய அட்வான்ஸ்டு உலகத்தில் வந்து எல்லா நாடுகளையுமே பாதிக்கும். சரியா? இப்போ பங்களாதேஷில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்?
இங்கே இருக்கிற டெக்ஸ்டைல்ஸ் பிரச்சனை.
பிரச்சனை வரும். அந்த டெக்ஸ்டைல்ஸை இம்போர்ட் பண்ணுற பல நாடுகளுக்கு பிரச்சனை வரும். ஸோ ஒரு நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்னாலே அது உலகம் முழுவதும் தான் நடக்கும். அது அமெரிக்காவோட பொருளாதாரத்தை நம்பி பல நாடுகள் இருக்குன்றது இன்னொரு பிரச்சனை இருக்குது. டாலரில் தான் எல்லாருமே நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். அப்போ அங்கே ஒரு அரசியல் மாற்றம் வரும்போது இந்த டாலர் பிரச்சனை வரும் அப்படிங்கிறதையும் எல்லாரும் பார்க்குறாங்க. அதனால தான் அமெரிக்க தேர்தல் கொஞ்சம் ஒரு கூடுதல் இம்பார்ட்டன்ஸ் பெறுது. ரஷ்யா சமமான அளவுக்கு ஒரு பலத்தில் இருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் அந்த தேர்தல் வந்து அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியோட அந்த பொலிட் பீரோவில் நடக்கிறதோட முடிஞ்சிடும். ஸோ இன்னும் பல காலத்துக்கு புட்டின் தான் பிரசிடெண்ட்டாகவே இருப்பார். அமெரிக்காவில் அப்படி இல்லை, மக்கள் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளில் அமெரிக்காவும் ஒன்று, இந்தியாவும் ஒன்று அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த தேர்தல் உண்மையில் வரலாற்று சிறப்பு தான். எப்போவுமே ஒவ்வொரு தேர்தலுமே வரலாற்று சிறப்பு மிக்க தேர்தலாகத்தான் இருக்கும்.
அமெரிக்க தேர்தல் குறித்து பல்வேறு விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.